விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் பேருந்து சேவை கோரி மனு. விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக நிறுத்தப்பட்டிருந்த பேருந்து சேவைகளை மீண்டும் இயக்கக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமையன்று மனு அளிக்கப்பட்டது. விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் வடிவேல் அவர்களின் வழிகாட்டுதலின்படி விக்கிரவாண்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜில்லாராம் என்கிற ராமச்சந்திரன் தலைமையில் கழக நிர்வாகிகள் ஆட்சியரை சந்தித்து மனுவை வழங்கினர். மனுவில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா காலத்தில் வருவாய் குறைவால் நிறுத்தப்பட்ட விழுப்புரம் திருக்கனூர் வழியாக பாண்டிச்சேரி செல்லும் அரசு பேருந்து மற்றும் விக்கிரவாண்டி கோலியனூர் வழியாக பாண்டிச்சேரி செல்லும் அரசு பேருந்து ஆகிய இரு சேவைகளையும் உடனடியாக பழைய வழித்தடங்களிலேயே மீண்டும் இயக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்த சேவைகள் இயங்காததால் பள்ளி மாணவர்கள், மருத்துவ சேவைக்காக பயணிக்கும் நோயாளிகள், வேலைக்கு செல்லும் பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பெரும் இடர்பாடுகளை சந்தித்து வருவதாகவும், அவர்களின் நல்வாழ்வை கருத்தில் கொண்டு தேவையான நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்றும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சம்பத், இணை ஒன்றிய செயலாளர் நவீன் ராஜ், துணை செயலாளர்கள் சவுந்தரராஜன், கார்த்திகேயன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி அருண் பிரசாத், இளைஞர் அணி ஒன்றிய அமைப்பாளர் விவான், தொண்டரணி ஒன்றிய அமைப்பாளர் அருமை செல்வன், கிளை நிர்வாகிகள் சிவசங்கர், விஷ்ணு, அருண்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம். நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டுக்காக பஸ்ஸு வந்து தடை பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா அப்போ வருவாய் குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் டு திருக்கனூர் போகிற ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு தடை எண் அந்த பஸ்ஸும், ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி டு கோலியனூர் அந்த ரூட் பஸ் இரநூத்தி ஐம்பத்தி மூணும் வருவாய் குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு பஸ்ஸை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்தது எதுக்குன்னா, நாங்கள் நம்ம ஸ்கூல் பிள்ளைங்க, ரெண்டாவது வேலைக்கு போகிறவங்க, அந்த பஸ்ஸு டைமிங் பார்த்தீங்கன்னா எட்டரை டு காலையில் எட்டரை எட்டரை சிங்கிள் ஒன்று, ம ஈவினிங் மதிய மாலை பார்த்தீங்கன்னா நாலரை சிங்கிள் ஒன்று, இது ரெண்டுமே இது பண்ணிட்டாங்க சார். அதனால் இப்போ மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.
எதுக்காக பல்லு கொடுக்குங்க பஸ்ஸு திருப்பி அந்த பஸ்ஸு இயக்கணும்.
பஸ்ஸு திருப்பி இயக்கணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கோம்.
உங்கள் பேர் என்ன?
ராமச்சந்திரன் சார், எஸ் ராமச்சந்திரன், தமிழக வெற்றி கழகம் ஒன்றிய செயலாளர், தெற்கு ஒன்றிய செயலாளர்.